ஆநிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் வடிவேல் ஐயா அவர்களுக்கும் முசிறி அறக்கட்டளை ஜோதிடர் ஜெயக்குமார் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். சார், இப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதுக்கு வாழ்கிறோம்? பிள்ளைகளுக்காக. அதாவது நம்ம அம்மா அப்பா நம்மளுக்காக வாழ்ந்தாங்க. இப்போ நாம் எதுக்கு வாழ்கிறோம்? நம்ம பிள்ளைகளுக்காக தான். ஆனால் அதை கரெக்டாக பிள்ளைகளுக்காக வாழ்கிறோன்னு சொல்கிறத கரெக்டாக செய்கிறோமானா அதை மட்டும் செய்ய மாட்டேங்கிறோம். எப்போ அதாவது அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் முடிகிற வரைக்கும், முடிக்காததுக்கு முன்னாடி வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். கல்யாணம் திருமணம் பண்ணதுக்கப்புறம் அந்த லைனை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறோம். அப்போ இது பெரிய எனக்கு சார் இல்லை சார் ஃபாலோ. அப்போ நீங்கள் வாழணும், நம்ம பிள்ளைங்க வாழ இல்லை பெருசு. அதாவது நம்ம பிள்ளைங்க வாழணும்னு தானே நம்ம பண்ணி வைக்கிறோம். அப்போ அதையும் அதுக்கப்புறமா அந்த இதை நம்ம ஃபாலோ பண்ணணும்ல. ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, உபய லக்கணக்காரவங்க நம்ம வீட்டில் ஒரு உபய லக்கண பிள்ளைய இருக்கிறாங்கன்னு வைங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு அடுத்த ஒரு பெண்ணை எடுக்கிறோம் அப்படின்னம்னா நம்ம பிள்ளைய உபயம் பண்ணிடணும். புரியுதுங்களா? திருமணத்துக்கு அப்புறம் உபயம் பண்ணிட்டா அவங்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல முறையில் சிறக்கும். தான் உபயம் பண்ணிடணும் சார். உபயம் இல்லையா? உபயம் பண்ணிடணும். 4 லக்கணத்தில் தனுசு, மீனம், கன்னி, மிதுனம், இந்த 4ல் பிறந்துருச்சா பிறந்த அன்னைக்கே நம்ம நினச்சிடணும், உபயம் பண்ணிடணும். உபயம் பண்ணிடணும்னா ஆமாம் சார், அந்த அவங்களுடைய வாழ்க்கை வந்து சிறக்குது. நல்ல ஆணாக இருந்தால் அவங்க பொண்ணுக்கிட்ட கொடுத்துடணும், வச்சுக்கமான்னு கொடுத்து உபயம் பண்ணிடணும் சார். உபயம் பண்ணால் வாழ்க்கை சிறக்குது சார். நல்லா வாழ்கிறாங்க, நல்லா சிறக்குது, வாழ்க்கை வந்து சிறக்குது. அதை விட்டுட்டு நம்மளே வச்சுக்கணும் அப்படின்னாக்கா இல்லை, வராத பிரச்சனையெல்லாம் வந்து சேருது. அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம லக்கண ஜாதகர் இந்த பிறந்த இதெல்லாம் இருக்குது. இப்போ லக்கணாதிபதி தனஸ்தானத்தில், என்னங்க சார்? லக்கணாதிபதி தனஸ்தானத்தில், தனஸ்தானாதிபதி அதுலேயே புதன் உச்சமாக இருக்கார். மூணாம் அதிபதி சுக்கிரன் உச்சம். அப்படி கர்மஸ்தானாதிபதியான சுக்கிரனும் கர்மஸ்தானாதிபதி ஆமாம் சார் நீச்சம். கர்மஸ்தானாதிபதியான சுக்கிரனும் அதிலேயேவும், ஏழாம் இடத்த அதிபதி சனியும் தனஸ்தானத்தில். இப்போ இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன கணிப்பு என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார். என்னங்க சார்? 1982.
என்னங்க சார்? கரெக்டு,
கல்யாணம் ஆகலைன்னா நல்லா இருப்பாங்க,
நல்லா இருப்பாங்க.
இல்லைன்னா ஒரு பின்னமான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி நல்லா இருப்பாங்க.
இதில் ஆமாம் சார்,
ரெண்டாவது மேரேஜ் செட்டில் ஆகும், அவ்வளவுதான்.
இருக்கலாம் சார். ஓகே, ஆமாம் சார். ஆ ஆமாம் சார்,
இது
அப்படி இருக்கு சார்.
வந்து ராகு கேதுடைய பிடிவில் இருக்கு, எல்லா கிரகம் பிடிவில் இருக்கு, காலம் ரொம்ப துரோகம்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதனால இது வந்து திருமணத்தை நடத்தி வைக்காது. இந்த அமைப்பு நடத்தினாலும் பிரச்சனை கொடுக்கும்.
ஆ ஓகே சார். ஆ ஆ
அப்படி நடத்துறதா இருந்தா ஒரு பின்னப்பட்ட பொண்ணை செய்யலாம்.
ஆ
அப்படி இருந்தாலும் காலம் கடந்து அது செட் ஆகுமா நிக்கிறது அது வந்து ரொம்ப சிரமம்.
இருக்குங்க.
பாதகாதிபதி இருக்காரு.
எல்லாமே இப்படியே நம்ம இது பண்ணாலும் ஸ்தான பலன்னு ஒன்று இருக்குல்ல சார். ஸ்தான பலன்னு இருக்கிறதுல லக்கணாதிபதி தனத்தில், திருமணாதிபதி தனத்தில், கர்மாதிபதி தனத்தில், லாபாதிபதியும் தனத்தில். அப்போ இத்தனை பேரும் ஒரு என்னங்க சார், விரையாதிபதியும் தனத்தில். அதான் சார். அப்போ இத்தனை பேரும் வந்து தனத்தில் இருக்கிறதுனால அதுக்குன்னு ஒரு எஃபெக்ட் உண்டுல்ல சார். அப்போ அந்த வகையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல முறையில் அந்த பையன் அவ்வளோ பேரும் தனத்தில் உட்காந்து நல்ல தனம், நல்ல தாய் தகப்பேன், ஆமாம் சார், தான் நல்ல தாய் தகப்பேன், நல்ல சொத்து சுகம் எல்லாத்தையுமே கொடுத்துச்சு. நல்ல தனத்தில் இருக்கிறதுனால மனைவியவும் நல்ல முறையில் கொடுத்துச்சு. அதாவது தனம்ன்றதுனால அந்த பையனுக்கு இருக்கிற தனத்தை வந்து அனுபவிக்க முடியலை. ஆனால் மனைவியாக வர்ற மனைவிக்கு கொண்டு வர்ற தனத்தை தனத்தோடு தான் வர்றாப்புல. அந்த தனத்தை அந்த பையனால் அனுபவிக்க முடியுது. இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம படக்குன்னு சொன்னோம்னா தாயும் தாரமும் ஒன்றா இருக்காங்க. தாய் ஸ்தானாதிபதியும் தாரஸ்தானாதிபதியும் ஒன்றா இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுனால பையன் ரெண்டு பேர்த்தையும் தாயை போல் தம் மனைவியை பார்த்துக்கிருவான், மனைவியை பார்த்துக்கிற மாதிரி தாயையும் பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தகப்பனும் தாயும் வந்து உக்காந்துருக்குறாங்க. அதில் சந்திரன் விரையாதிபதியாக போய் உக்காந்துருக்குறாங்க. இதில் கணக்கை கூட்டி கழித்து நம்ம பார்த்தோம்னா அந்த அந்த பையனுக்கு யோகம், தாய்கிட்ட இருக்கிற யோகம் திருமணம் வரைக்கும். அப்போ ஒரு அவ்வளோ பேரும் தனத்தில் இருந்ததுனால அந்த ஒரு திருமண பாக்கியத்தை கொடுத்துருது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் நல்ல வழி ஒன்று உண்டு, தீய வழி ஒன்று உண்டு. அப்போ ரெண்டு பாதையில் நாம் எடுக்கிறது தானே சார். இப்போ நம்ம எடுக்கிறதே இப்போ இங்கே வரணுமா வேணாமா அப்படிங்கிறத நாம் எடுக்கிற வந்ததுனால பெருமைப்பட்டுறோம்.
என்னங்க சார்? வரலைன்னா அப்போ நாம் வந்து ரெண்டு வழியில் ஒரு வழியை தேர்ந்தெடுக்கலாம். அப்போ இந்த பையனுக்கு சொன்னாங்க, ஜாதகம் சொல்லும்போது, இது வரைக்கும் தாய் தகப்பன்ட்ட இருந்துட்ட, இனி மனைவியோட போயிரு, உபயமாக இருக்கிறதுனால மனைவி கூட போயிரு. மனைவி கூட போனால் ராஜ வாழ்க்கை, தாய் தகப்பன் கூட இருந்தால் தாயாலேயே கொல்லப்படுவான், தாய் தகப்பனாலேயே கொல்லப்படுவான் அப்படின்னு எழுதி கொடுத்தாச்சு சார். 2009 எழுதி கொடுத்தாச்சு. ஆனால் நான் நம்ம எல்லாருமே கெட்டதை நோக்கி தான் ரொம்ப ஆசைப்படுறோமே தவிர, அதை தான் வா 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 வான்னு கூப்பிட்றோமே தவிர நல்ல வழிக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட தானே சார் செய்கிறோம். ஏன்னா ஆமாம் சார், இழுக்குது இழுக்குது சார். அப்போ ஒருத்தர் சொல்கிறாங்க, அப்பமாவது கேளுங்க, கொஞ்சமாவது கேளுங்க. அப்போ அந்த இது இல்லை இல்லை அந்த தாயாவது போதும், எப்படி நீ அந்த மனைவி கிட்ட தானே விட்டாகணும், நீ விட்டுருக்கலாம், அதையும் விடலை. அவனும் அந்த பையனும் அந்த மனைவி கிட்ட போகிற மாதிரி இல்லை, தாய் தகப்பன்ட்டையே போய் கொரோனாவில் இறக்கடிக்கப்பட்டார் சார். ஜாதகர் கொரோனாவில் ஸ்டார்டிங்லேயே அந்த 31ஆம் தேதிக்குள்ளேயேவும் இறக்கடிக்கப்பட்டார். இவ்வளவு சொத்து சுகம் இருந்தும் தாய் அந்த ஸ்தான பிரகாரம் விரையாதிபதி தாய் வந்து கூட இருந்துட்டாங்க. அவருடைய சொத்தெல்லாம் தாய்க்கே எழுதி வச்சுட்டு அந்த தாயாலே இறக்கடிக்கப்பட்டார். சரி, தாயால் இறக்கடிக்கப்பட்டார் சரிதான். அப்போ தாயை சும்மா விடுமா அந்த புதன்? இவரை தாயை அந்த புதனால் தாயும் இறந்தார். புரியுதுங்களா சார்? அப்போ இதில் வந்து யாருமே வாழலை. அப்போ கொஞ்சம் அந்த பிரபஞ்சத்தையும் அந்த ஜாதகத்தையும் கொஞ்சம் நம்ம புரிஞ்சிருந்தோம்னா, இந்த ஜாதகர் மனைவியோடு விட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்நேரம் அவங்க ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க. அந்த வழியை போகாமல் இந்த வழியில் போனதுனால தெரிஞ்சே இறக்கப்பட்டார். அதனால் பெற்றோர்கள்லாம் பிள்ளைகளை வளர்த்தா போதாது, படிக்க வச்சா போதாது, ஆனால் பெரிய விஷயம் அது வாழணுன்றது தானே நம்மளுடைய லட்சியமே சார். அதுக்கு கொஞ்சம் ஒன்றுக்கு ஒன்றை விட்டு கொடுத்தா தான் வாழ முடியும்னு சொல்லி இந்த இதை, அதாவது வடிவேல் சார் பேசும்போது நல்ல தலைப்பு, வாருங்கள் வளருவோம். தலைப்பு பிரகாரம் இனி வளரத்தான் போகுதே தவிர இனி மேன்மேலும் வளர்ச்சி தான். மார்க்கண்டேயர்னு சொல்லக்கூடிய வடிவேல் சார் பேசும்போது பிரகதீஸ்வரரும் தஞ்சை பிரகதீஸ்வரரும் கரூராரும் மஞ்சள் கலர் பாப்பாத்தியும் கருப்பு கலர் பாப்பாத்தியும் உள்ள வரைக்கும் வந்துட்டு போச்சு. அதை அந்த அவங்க அந்த சார் பார்த்தாங்க. இது உண்மை. இந்த சித்தர்கள் ஆசீர்வாதத்தோடு நடக்கிற இந்த வாருங்கள் வளருவோம் என்றும் வளரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உபய
ஏன்னா ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ ஜெயம்மா முன்னாள் முதலமைச்சர் அவங்க, அதாவது எல்லார் மனசுலையும் பிரபலியத்தை சொன்னால் தான் சார் மனசில் நிற்கும். ஜெயம்மா மிதுன லக்கணம். உபயம் கட்சியவே உபயம் பண்ணிட்டாங்களா? அந்த கட்சி வளர்ந்துச்சுங்களா? புரியுதுங்களா சார்? அப்போ உபய லக்கணமாக நம்ம வீட்டு பொண்ணு பிறந்துருச்சுனாக்கா அந்த பையன்கிட்ட உபயம் கொடுத்துருங்க. ஆணுனாலும் அந்த மாதிரி அந்த உபய லக்கணத்துக்கும் கொடுத்துருங்கன்னு சொல்லி. Sir thank you sir, thank you sir. நான் ஆமாம் சார், ஆமாம் சார். சரம்னா சார், சரத்துக்கு வந்து என்ன பண்ணிடுறீங்க, சரத்துக்காரவங்களை திருமணம் பண்ணிங்கன்னா தனி கொடுத்தனம் வச்சுருங்க. ஸ்திரந்தான் சார் நம்ம கூடயே நிற்கும். புரியுதுங்களா சார்? என்னங்க சார்? ஆ புரியுதுங்களா? என் பேர், நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய பெயர் எம் வைரமணி இந்திரா. என்னுடைய செல் நம்பர் 867 89 166 80. Thank you, thank you, thank you sir.
இன்னைக்கு வந்து முதல்ல உபய லக்கணத்துக்கு எங்கள் சூப்பர்மேன் ஒருத்தர் இருக்கார், கர்ணநாயகன் அப்படின்னு. அவர் உபய லக்கணத்துக்கு நிறையா சொல்லிகிட்டு இருப்பார். ஏன்னா அவர் அதில் ஒரு அடுத்த பரிமாணமாக வந்து எங்களுக்கு திருப்பங்குன்றத்துலேருந்து வந்து அருமையான ஒரு விளக்கம். Super super. அதுக்கு அவங்க சொல்லும் போது பார்த்தோம்னா அந்த சிம்ம லக்கணமாக இருக்கிறனால தான் இவங்க போகலன்னு சொல்லி அண்ணன் கொடுத்த விளக்கம் அதுக்கு மேலே சூப்பர். இது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் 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 எல்லாம் நம்ம இப்படி தான். இதுதான் வந்து சிறப்பு. பாருங்க, இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு மாணிக்கமான விஷயம், முத்தான விஷயம். நிறைய பேருக்கு வந்தவங்க அத்தனை கிடைக்கல பாருங்க. யாருக்கு கிடைக்கணுமா? அருமை, சூப்பர் சூப்பர்.